தேவருக்கு வந்து அதிகமாக செஞ்சிருக்கு. ஜெயந்தி விழா அரசு பூர்வமாக அதை அறிவிச்சது, தங்க கவசம் கொடுத்தது, அது இல்லாமல் சட்டப்பேரவையில் வந்து போட்டோ வச்சது, சிலை அமைச்சது எல்லாமே அதிமுக செஞ்சது. எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு போயிருக்காரு. அது ஒட்டுமொத்தமாக அதிமுக செஞ்சதா?
இவை நீங்கள் சொன்ன அனைத்தும் இதய இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய காலத்தில், புரட்சி தலைவி அம்மாவுடைய நல்லாட்சியில் தான் நீங்கள் சொன்ன அனைத்தும் வரலாற்று நிகழ்வாக நிகழ்த்தப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருபத்தி ஆறு மீண்டும் ராமநாதபுரம் சட்டமன்ற தேர்தலில் நீங்க போட்டியிடுவீங்களா தொகுதியில?
எவ்வளவு நாள் கிடக்கு.
விஜய் வந்திருக்கிறார்கள் ஐயா, அதை
ஆமாம், ஏற்கனவே நான் நடிகர் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் என்று அவர் அறிவித்த உடனே அவருக்கு நான் வாழ்த்து தெரிவித்து விட்டேன். அவர் ஒரு மாநாடை அனைவரும் பாராட்டத்தக்கவையில் நடத்தியிருக்கிறார். எதிர்காலத்தில் அவர் எந்த இலக்கை நோக்கி செல்லுகிறார் என்பதை பார்த்துதான் அரசியல் கணிப்புகள் சொல்ல முடியும். கழகம் ஒன்றிணைந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது என்பதை நான் ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.
சார், அதிமுக தொண்டர்கள் உரிமை இதுல எண்ணிக்கையை உயர்த்துறதுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கீங்களா?
நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் நான் சுயேட்சையாக சுயேட்சை சின்னத்தில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை பெற்றிருந்தேன். ராமநாதபுரம் வாக்காளர் பெருமக்களும் பதிவான வாக்குகளில் லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் எனக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற சுயேட்சை சின்னமான பலாப்பழ சின்னத்தில் முத்திரையிட்டு தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். இந்தியாவிலேயே ஒரு சுயேட்சை தான் வெற்றி பெற்றார். அடுத்த சுயேட்சையாக பதிவான வாக்குகளில் முப்பத்தி மூன்றரை சதவீதம் பெற்ற ஒரே சுயேட்சை வேட்பாளர் நான் தான் என்பதனை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் பொதுமக்களும் தொண்டர்களும் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பது நிரூபணமாயிருக்கிறது.
உறுதி உறுதி உறுதி.
நிறுவ நிரூபணமாயிருக்கிறது. என்னை தோற்கடிப்பதற்கு பல சூழ்ச்சிகள் சூதுகள் செய்தார்கள். ஆறு பன்னீர்செல்வத்தை இங்கே கொண்டு வந்து எனக்கு முன்னால் மூணு பன்னீர்செல்வத்தையும் எனக்கு பின்னாலே மூணு பன்னீர்செல்வத்தையும் தேர்தல் களத்தில் நிறுத்தினார்கள். அவர்கள் கண்டது என்ன? டெபாசிட் தொகையை இழந்து சென்றிருக்கிறார்கள் என்பதுதான் அவருடைய நிலைமை. இதிலிருந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழக இயக்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால், புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களால் மாபெரும் இலக் இயக்கமாக, யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக அதை உச்சபட்ச நிலையில் கொண்டு நிறுத்தியிருக்கிறார்கள். அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அனைத்து அதிமுக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். என்ன சொல்லிக்கொண்டே இருக்கிறோம்? அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், ஒன்றிணைய வேண்டும், ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஒன்றிணைந்தால் தான் தான் ஆளுகின்ற பொறுப்பில் தமிழகத்தில் இருக்கும் என்று மாண்புமிகு அம்மாவுடைய சட்டமன்றத்தில் வெற்றி முழக்கம் வீரமுழக்கம் விட்டார்களே, அது நிறைவேறும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதற்கு ஒரு வாய்ப்பே இல்லைன்ட்டாரு. என்ன எந்த ஆறு அமைச்சர்.
வாய்ப்பே இல்லைன்ட்டாருண்ணே,
உங்களுக்கு போனவங்களுக்கு தெரியும் மனசாட்சி, அதை வெளியிட்ட உங்களுக்கும் தெரியும், பத்திரிகையாளருக்கும் தெரியும், தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் நன்றாகவே தெரியும்.
இல்லைன்ட்டாரு.
அவர் இல்லைன்னு சொன்னாரு.
இல்ல சார், நீ
போனவங்க ஆறு பேர்ல யாராச்சும் ஒருத்தர்கிட்ட கேளுங்க நீங்க.
அவங்க கூட இருந்தாங்க.
இல்ல, அதாவதுங்க, அவர்
நீக்கப்பட்டவர்கள் குறித்து பேச வேண்டிய அவசியமே இல்லை சார்.
யாரு?
நிற்கும் போது நாங்க போகணும்னு சொல்ல மாட்டாங்க.
நீக்கப்பட்டவர்கள் குறித்து பேச வேண்டிய அவசியமே இல்லை.
நல்ல கேள்வி, நல்ல
நிருபர்கிட்ட கேளுங்க.
நீக்கப்பட்டவர்கள் குறித்து பேசுறது.
நல்ல கேள்வி நீ கேட்டீங்க. நீக்கப்பட்ட வழக்கு உள்பட ஆறு வழக்குகள் பொதுச் செயலாளர் வழக்கு. அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் என்று பொதுக்குழுவில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தை ரத்து செய்கின்ற உரிமை யாருக்குமே இல்லை. அதை ரத்து செய்துவிட்டு சூடி அவராகவே பொதுச் செயலாளர் சூடிக்கொண்டார். அவர் பொதுச் செயலாளர் வந்ததுக்கு முன்னால் என்ன நடந்தது என்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நீங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, தமிழக மக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உறுதியாக இணைந்தால் மீண்டும் மாண்புமிகு அம்மா ஆட்சி தமிழகத்தில் மலரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா இருபத்தி நாலு.